உங்கள் வீட்டு அரிசியில் புழு பூச்சி வராமல் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். Hi friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். சம்மர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நம்ம திடீர்னு வந்து ஐஸ் தண்ணி வேணும் அப்படின்னா ஃப்ரிட்ஜில் வந்து நம்ம ஐஸ் வாட்டர் பார்ப்போம். கெஸ்ட்டு யாராவது வந்திருக்காங்கன்னா அந்த டைமில் டக்குன்னு வந்து நம்மளுக்கு ஐஸ் வாட்டர் வந்து உடனே கூலாகி கிடைக்காது. ஸோ அந்த டைமில் இந்த டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணுங்கள். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி டவலை வந்து நல்லா டிப் பண்ணி நனைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நனைச்சிட்டு அந்த டவலில் இருக்கிற தண்ணியை வந்து நல்லா வந்து இந்த மாதிரி பிழிஞ்சுக்கோங்க. நல்லா பிழிஞ்சு ட்ரை பண்ணதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றி வச்சுருக்க அந்த பாட்டிலை சுற்றி இதை வந்து நல்லா வந்து ரேப் பண்ணிக்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி போட்டுட்டு இதில் வந்து பாட்டிலை வச்சு சுற்றி ரேப் பண்ணி நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் வச்சிங்கன்னா 5 நிமிஷத்தில் உங்களுக்கு தண்ணி வந்து பார்த்திங்கன்னா உடனே வந்து நல்லா சில்லுன்னு கூலாகி கிடைக்கும். இன்னும் வந்து நீங்கள் கிளாஸ் பாட்டிலில் வச்சு பாருங்கள், உடனே வந்து உங்களுக்கு வந்து தண்ணி வந்து கூலாகி கிடைக்கும். கண்டிப்பாக இந்த டிப் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். யாராவது கெஸ்ட் வர டைமில் நம்மளுக்கு தண்ணி வேணும்னு நினச்சிங்க, உடனே ஐஸ் வாட்டர் வேணும்னா இந்த டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம ஹாட் பாக்ஸில் ஏதாவது நான்வெஜ் சமைச்சிருப்போம், இல்லை ரொம்ப நாள் வந்து நம்ம எங்கேயாவது வெளியூர் போயிருக்கும் போது ஹாட் பாக்ஸ் மட்டும் இல்லை குக்கராக இருந்தால் கூட நீங்கள் இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம மூடி வச்சுட்டு போயிடுறோம், வந்து யூஸ் பண்ணுறதுக்கு திறந்து பார்த்தோன்னா அந்த ஹாட் பாக்ஸில் டிஃபன் பாக்ஸ்லலாம் கூட வந்து பார்த்திங்கன்னா இப்போ பசங்களுக்கு லீவு, ஸோ அதுலேருந்து உங்களுக்கு அந்த பேட் ஸ்மெல் வரும். ஸோ நம்ம திருப்பி யூஸ் பண்ணுறதுக்கு எடுத்து பார்த்தோன்னா ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் வரும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணாமல் ரொம்ப ரேராக வச்சுருக்க பாத்திரம், ஹாட் பாக்ஸ், டிஃபன் பாக்ஸ் எதாக இருந்தாலும் அதில் வந்து இந்த மாதிரி நியூஸ் பேப்பர் போட்டு வச்சுட்டிங்கன்னா நெக்ஸ்ட் டைம் நம்ம எப்போ எடுத்து யூஸ் பண்ணுறோமோ அந்த டைமில் வந்து இதில் இருக்கக்கூடிய எல்லா பேட் ஸ்மெல்லும் வந்து பார்த்திங்கன்னா அதை அப்சர்வ் பண்ணிடும். நம்மளுக்கு எந்த ஒரு பேட் ஸ்மெல்லும் வராமல் இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி சிசர்ஸ்லாம் வந்து நம்ம எங்கேயாவது ட்ராவல் பண்ணும்போது பேக்கில் வச்சு எடுத்துகிட்டு போகும்போது இது வந்து பேக்கையும் டேமேஜ் பண்ணும். நம்ம எடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கையை கூட வந்து இதை குத்துறதுக்கு வந்து சான்ஸ் இருக்குது. ஸோ இதை வந்து அப்படியே வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்காமல் இந்த மாதிரி உங்ககிட்ட இருக்கக்கூடிய ரப்பர் பேண்ட், நான் இந்த மாதிரி கொஞ்சம் பெருசாக எடுத்திருக்கேன், நீங்கள் மெலிசாக இருக்கக்கூடிய ரப்பர் பேண்ட் கூட இருந்தால் எடுத்துக்கலாம். அதை வந்து இந்த மாதிரி அந்த சிசரை சுற்றி இந்த மாதிரி சுற்றி விடுங்க. இந்த மாதிரி சுற்றி விடும்போது உங்களுக்கு அது வந்து ஒரு கேப் மாதிரி இருக்கும். ஒரு லேயராக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதை ப்ரொடெக்ட் பண்ணும். அப்போ வந்து நீங்கள் பேக்கில் போட்டு வச்சாலும் உங்கள் பேக்கையும் டேமேஜ் பண்ணாது. நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணும்போது உங்கள் கையும் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து உங்களுக்கு குத்தாது, கீறாமல் இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்ம இப்போ எங்கேயாவது ட்ராவல் பண்ணுறோன்னா நம்ம ட்ராவல் பேக்லலாம் போட்டு வைக்கிற டைமில் இந்த டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம காலையில் டைமில் அவசர அவசரமாக கிளம்பும்போது பால் வந்து பசங்களுக்கு கொடுக்கும்போது ரொம்ப சூடாக இருக்கும். அதை டக்குன்னு ஆறணும்னா இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம பூஸ்ட்டோ இல்லை காஃபி ஏதாவது கொடுக்கும்போது நீங்கள் ஒரு அகலமான பாத்திரத்தில் வந்து இந்த மாதிரி ஃபஸ்ட்டு நீங்கள் கொடுக்க போகிற பாலை வந்து ஊற்றி வச்சுக்கோங்க. அதுக்கு கீழே வந்து இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் இல்லை ஒரு கிண்ணத்தில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு அதுக்கு மேலே நம்ம வச்சுருக்க அந்த பால் பாத்திரத்தை இந்த மாதிரி வச்சு விடுங்க. இந்த மாதிரி வச்சு விடும்போது உங்கள் பால் வந்து எவ்வளோ சூடாக இருந்தாலும் சீக்கிரம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அது கூலாயிரும். அந்த தண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த தண்ணியே வந்து சூடாக மாறிடும். அந்த தண்ணி தொட்டு பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய அந்த சூடெல்லாம் வந்து அந்த தண்ணி வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப்பு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். வெயில் காலத்தில் நம்ம என்ன தான் இட்லி மாவு பார்த்து பார்த்து வச்சாலும் ரொம்ப சீக்கிரமே வந்து புளிச்சு போயிடும். புளிச்சு போகாமல் இருக்க இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போவுமே வந்து மாவு வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது அதில் கை போடாமல் இந்த மாதிரி கரண்டி போட்டு எடுத்து யூஸ் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் அதில் வந்து மாவு வந்து புளிச்சு போகாமல் இருக்கணும்னா ஒரு வெத்தலையை இந்த மாதிரி போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா ரொம்ப நாள் வரைக்கும் உங்கள் மாவு வந்து ஃப்ரெஷ்ஷாக புளிச்சு போகாமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்புக்கு நான் இங்கே ஒரு கிளிப் தான் எடுத்திருக்கேன். ஸோ நான் இங்கே பனானா கிளிப் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து நம்ம யூஸ் பண்ணுற ஹேர் கிளிப்பு, கிளச்சு எதாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து சிம்பிளாக இருக்குது. நம்ம எங்கேயாவது ஃபங்க்ஷனுக்கு போகிறோம், அதுக்கேற்ற மாதிரி நம்ம கிளிப்பை வந்து கிராண்டாக மாற்றணும்னு நினச்சிங்கன்னா வீட்டில் நம்ம நிறைய பொட்டு வந்து பார்த்திங்கன்னா வாங்கியிருப்போம், ஆனால் யூஸ் பண்ணாமல் வச்சுருப்போம். இந்த மாதிரி ஸ்டோன் பொட்டுலாம் வந்து நிறைய இருக்கும். அந்த ஸ்டோன் பொட்டை வந்து நீங்கள் ரீயூஸ் பண்ண மாதிரி இருக்கும். அதே சமயத்தில் உங்கள் கிளிப்பை வந்து கிராண்டான ஒரு அக்சசரியாக வந்து நீங்கள் வந்து டெக்கரேட் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் உங்கள் கிளிப்பை வந்து எதாக இருந்தாலும் பரவாயில்ல, அதில் வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி பொட்டை வச்சு நீங்கள் வச்சு பாருங்கள், அந்த கிளிப்போட லுக்கே வந்து மாறிடும். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு இந்த கிளிப் வந்து சிம்பிளாக இருந்தது, இப்போ எந்த அளவுக்கு கிராண்டாக பார்க்குறதுக்கே அழகாக இருக்குன்னு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப்பும் வந்து பார்த்திங்கன்னா என்றைக்காவது ஒரு நாள் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ்லாம் வந்து தெரிஞ்சு வச்சுக்கிட்டா நம்ம டே டு டே லைஃப்பில் நம்ம செய்யக்கூடிய வேலையை வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக முடிச்சிடலாம். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் இங்கே நெயில் பாலிஷ் தான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த நெயில் பாலிஷ் வந்து நம்ம கையில் இந்த மாதிரி வைக்கும்போது கீழே வந்து அது விழுந்துருச்சு, இல்லை நெயிலே வந்து பசங்க வந்து நெயில் பாலிஷ் கொட்டிட்டாங்க, பெயிண்ட் கொட்டிட்டாங்க அப்படின்னா அதை க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த டிப்பை வந்து நீங்கள் ட்ரை பண்ணிக்கோங்க. ஒன்று உப்பு இல்லைன்னா சர்க்கரை, இது ரெண்டுத்தில் எதாக இருந்தாலும் பரவாயில்ல. அதை வந்து லைட்டாக அந்த பெயிண்ட் இருக்கிற இடத்துல இந்த மாதிரி தூவி விட்டுருங்க. தூவி விட்டுட்டு கையை வச்சு நீங்கள் நல்லா ஸ்க்ரப் பண்ணிங்கன்னா அந்த பெயிண்ட்டு, நெயில் பாலிஷ் அந்த டைல்ஸோடு வந்து பார்த்திங்கன்னா ஒட்டிக்கும். இல்லை நம்ம துணி வச்சு துடைக்கிறதா இருந்தால் அது வந்து பார்த்திங்கன்னா ஒட்டிக்கும் டைல்ஸில். இந்த மாதிரி நீங்கள் ஸ்க்ரப் பண்ணி துடைக்கும் போது அந்த பெயிண்ட்டு, நெயில் பாலிஷ் இருந்த அடையாளமே இல்லாமல் உங்களுக்கு அந்த டைல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நீட்டாக உங்களுக்கு க்ளீன் ஆயிரும். அந்த இடம் வந்து பாருங்கள், இப்போ உங்களுக்கு ஒரு பெயிண்ட்டோ நெயில் பாலிஷோ எதுவுமே இல்லாமல் நீட்டாக க்ளீன் ஆயிரும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப்பு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிற அரிசியில் எவ்வளோ வருஷம் ஆனாலும் வண்டு பூச்சி வராமல் இருக்கணும்னா இந்த டிப்பை ட்ரை பண்ணிக்கோங்க. நம்ம யூஸ் பண்ண பெருங்காய டப்பா தூக்கி போடுறோம் இல்லையா, அந்த டப்பாவை வந்து இந்த மாதிரி நீங்கள் அரிசி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்க அந்த பாக்ஸ்குள்ளே நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சிங்கன்னா இதுலேருந்து வரக்கூடிய வாசனைக்கு ஒரு வண்டு பூச்சியும் வந்து பார்த்திங்கன்னா வராது. அப்படி இல்லைன்னா சின்ன சின்னதாக ஒரு டிஷ்யூ பேப்பரை நாலாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூளை வந்து அதில் போட்டு ஒரு மூட்டை மாதிரி முடிச்சு மாதிரி கட்டிட்டு அதை வந்து அங்கங்கே ஒரே அடியாக போடாமல் ஒரு லேயர் அரிசி, அப்புறம் ஒரு லேயரில் வந்து இந்த பெருங்காய பவுட்ரு போட்டு டிஷ்யூ பேப்பர் கட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அதை போட்டு வச்சுருங்க. இந்த மாதிரி வைக்கும் போது உங்களுக்கு கண்டிப்பாக வரவே வராது. இது கூடிய வந்து சப்போஸ் உங்கள் அரிசி ஃபுல்லாக வண்டு வந்துருச்சு, அந்த வண்டு வந்து வெளியே போகணுன்னா இந்த டிப்பை ட்ரை பண்ணிக்கோங்க. நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்க அரிசிலேயோ இல்லை கோதுமையிலையோ வண்டு பூச்சி வந்துச்சுன்னா இந்த டிப்பை ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு குட்டி பவுலை எடுத்துகிட்டு அதுக்கு நடுவில் சென்டரில் இந்த மாதிரி வினிகர் ஊற்றி ப்ளேஸ் பண்ணி வச்சுருங்க. இந்த வினிகர் வாசனை ஹெவியாக இருக்கிறனால இதை வந்து நீங்கள் மூடி போட்டு மூடி வச்சிடணும். மூடி வச்ச உடனே நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், இந்த வாசனைக்கு உள்ளே இருந்த அந்த வண்டுலாம் வந்து பார்த்திங்கன்னா வெளியேறி போயிடும். அப்படி இல்லைன்னா இந்த தண்ணியில் வந்து விழுந்துடும். ஸோ உள்ளே வந்து இருந்துச்சுன்னா கூட உங்களுக்கு வந்து தெரியாது. ஆனால் இதை நீங்கள் மூடி போட்டு ஒரு அரை ஹவர் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து இதுலேருந்து வரக்கூடிய அந்த ஸ்ட்ராங்கான வினிகர் ஸ்மெல்லுக்கு வெளியேறிடும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நான் ஷேர் பண்ணி இந்த டிப்லேருந்து ஏதாவது ஒரு டிப் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.